ஒரு பெரிய யானைக்குட்டி காட்டில் ஓடி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு சின்ன எறும்பு அதோட காலில் மிதிபட இருந்தது. ஐயோ யானை அண்ணன், என்னை மிதிச்சிடாத அப்படின்னது எறும்பு. யானைக்குட்டி நின்றது. நீ ரொம்ப சின்னவனாக இருக்க, உன்னை என்னால் பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொன்னது. எறும்பு சிரித்தது. என்னை பார்க்க முடியலன்னா என்ன, நானும் இந்த காட்டில் ஒரு உயிர் தானே, என்னையும் காப்பாற்று அப்படின்னு சொன்னதும் யானைக்குட்டி மெதுவாக நடக்க ஆரம்பித்தது. அதிலிருந்து அது எங்கே போனாலும் சின்ன உயிர்களையும் கவனிக்கணும்னு நினச்சி மெதுவாக நடக்க ஆரம்பித்தது. இந்த யானைக்குட்டி ஒரு நாள் அம்மா யானையோட ஆற்றங்கரையில் விளையாடிக்கிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு வேடன் வந்தான். அவன் அந்த குட்டி யானையை பார்த்ததும் இது எனக்கு நிறைய பணம் தரும் அப்படின்னு நினச்சான். பெரிய வலையை எறிஞ்சு குட்டி யானையை பிடிச்சான். குட்டி யானை அழுதது, துடித்தது. அம்மா யானை கோபத்தில் எக்காளம் அடித்து கொண்டு ஓடி வந்தது. ஆனால் வேடன் முன்னரே ஆழமான பள்ளத்தில் வலையை போட்டு குட்டி யானையை தூக்கிக்கிட்டு ஓட ஆரம்பித்தான். அம்மா யானை துரத்துச்சு. ஆனால் வேடன் குதிரை மீது ஏறி வேகமாக போயிட்டான். குட்டி யானை அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே போனது. அங்கே ஒரு சின்னஞ்சிறு எறும்பு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தது. அது யோசித்தது, நான் தனியாக எதுவும் செய்ய முடியாது, ஆனால் என் நண்பர்கள் இருக்காங்க. உடனே எறும்பு தன்னோட ஆயிரக்கணக்கான எறும்பு நண்பர்களை அழைத்தது. எல்லா எறும்புகளும் ஒரே நேரத்தில் வேடனோட குதிரை மீது ஏறி குதிரையோட காது, மூக்கு, கண், வால்னு எல்லா இடத்துலையும் ஏறி கடிக்க ஆரம்பித்தது. குதிரை வலியால் துடிச்சது. ஆன்னு கத்தி பயங்கரமாக துள்ளியது. குதிரையை அடித்து ஓட்டிக்கிட்டு இருந்த வேடனை குதிரை உதச்சி தூக்கி எறிஞ்சிருச்சு. வேடன் தரையில் விழுந்து மயக்கமாயிட்டான். வலை கீழே விழுந்துருச்சு. குட்டி யானை வெளியே ஓடி வந்துருச்சு. அம்மா யானை குட்டி யானையை கட்டி பிடிச்சிக்கிடுச்சு. அம்மா யானையும் குட்டி யானையும் மகிழ்ச்சியில் ஆடினாங்க. பிறகு அம்மா யானை எறும்பை தும்பிக்கையில் தூக்கி, நீ தான் என் குழந்தையின் உயிரை காப்பாற்றினாய், எங்களுக்கு நீ தான் பெரிய ஹீரோ என்றது. எறும்பு சிரித்தது. ஒற்றுமையாக இருந்தால் சின்னவங்களானாலும் பெரிய காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னது. சிறியவன் அப்படின்னு யாரையும் நினைக்கக்கூடாது. ஒற்றுமையும் தைரியமும் இருந்தால் எந்த ஆபத்தையும் தாண்டலாம்.